வணக்கங்க. பதிமூணு பதினொன்று இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, காலை கண்ணுங்க. கன்று இனி பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டே கால் லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. மாடு வண்டி எருதாட்ட நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல மடிகால் சுத்தத்தில் பெரும் மாடுங்க. எல்லா மாட்டையும் நம்ம வந்து பெருங்கூட்டு மாடுகள் அப்படின்னு பதிவு போடுறது இல்லைங்க. ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து, பத்து நாள் ஆன மயில காலக்கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணால் குறைஞ்சபட்சம் நாலு லிட்டர்லேருந்து ஐந்து லிட்டர் பால் நம்ம கண்ணுக்கு போக பீச்சுற அளவுக்கு பால் இருக்குங்க. அந்த அளவுக்கு கறவையும் இருக்குது, பெருவெட்டாகவும் இருக்குது, பல்லு பாக்கியாகவும் இருக்குது, நல்ல சைஸ்லேயும் ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்புல இருக்குதுங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு காங்கேயம் இரண்டாம் நீத்து ஆறு பல் மாடு வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மாடு சினையே இல்லை, கண்ணே இல்லைனாலும் தனியாக ஒரு நாற்பத்தேழாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சந்தையில் விற்குங்க. கண்ணுக்குட்டி எந்த இடத்துலையும் அஞ்சு டு ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு மாடு கன்று தனிச்சே நம்ம விற்றாலும் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. கன்று மாடாக தற்போதைய விலை நிலவரம் வந்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மாலை நான்கு முப்பது நாலு மணிலேருந்து ஐந்தரை வரைக்கும் வெளிச்சத்தில் கறப்போங்க. காலையில் ஆறரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே பால் கறப்போங்க. ஃபோன் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் பால் கறக்காமல் வச்சுருக்கிறோம். ரெண்டு நேரம் கூட நீங்கள் வந்து கறந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே உங்களுக்கு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோங்க. நல்ல ரெட்டத்திமில்ல, பெருங்கூட்டில், பல்லு பாக்கியில், காலக்கண்ணோட நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய இரண்டாவது ஈத்து மாடு விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல சுழி சுத்தமான கிடாரி கண்ணுங்க. நல்ல குணம்ங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மாதம் ஆகுதுங்க. தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். குட்டை மாடுகள் வளர்க்கணும், நல்ல குணவனமான கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கொஞ்சம் சேரும் சகதியமாக தான் இருக்குதுங்க. காலையில் ஒரு அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு மழை பெஞ்சு மழை இருந்ததுங்க. அதனால் நம்ம வீடியோ எடுக்கிறனால அந்த இடம் சேராக இருக்குதுங்க. நாட்டு மாடுகள் மழையில் நனையிறதுனாலையோ எந்த தொந்தரவும் இல்லைங்க. ஷெட்டு தான் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் மழை பெய்ததுக்கப்புறம் ரொம்ப சேரும் சகதியமாக அந்த இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துலேருந்து உடனடியாக மாற்றி மேடான இடத்துல மாற்றி கட்டிட்டிங்கன்னா தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க. வரத்தீவனம் மழை பெஞ்சதுக்கப்புறம் வரத்தீவனம் போடுங்க.
ஈரத்தீவனத்தை வந்து மழையில் நனைஞ்ச தண்ணியோடு கொண்டாந்து போடாதீங்க. இந்த விஷயத்தை இயல்பாக பண்ணிங்கனாலே மாடுகளுக்கு தொந்தரவு இருக்காதுங்க. நல்ல தரமான ஒரு குட்டை கிடாரிங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டு, ஒரு நாலரை லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. தாய் மாடை பார்த்தா நம்ம கன்றுக்குட்டி வாங்கிட்டு வந்தோங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணவனமான கன்று, நல்ல திமிழ் அமைப்புங்க. நாளைக்கு மாடாகும்போது அதிகபட்சம் ஒரு மூன்றரை அடி உயரம் வந்து சேரும். வீட்டுக்கு அடக்கமாக ஒரு குட்டை கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த குட்டை தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணை தேர்வு செய்யலாம். பன்னெண்டு மாதம் வயசாகிடுச்சுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து குட்டை மாடு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. புங்கனூர் குட்டையும் குட்டை தானுங்க, தஞ்சாவூர் குட்டையும் குட்டை தாங்க. அது ஒரு மாநிலத்தோட குட்டை, அதை எல்லோரும் ஃபேன்சியாக சொல்லி அதனுடைய விலை தாக்கத்தை அதிகப்படுத்திட்டதுனால அதை எதிர்பார்க்குறத விட நம்ம அதிக விலையில் இருக்குதுங்க. நம்ம இந்த குட்டைகளும் நம்ம நாட்டின குட்டைகள் தான். குறிப்பாக தஞ்சாவூர் குட்டை நல்ல குணத்தில் இருக்குதுங்க, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குது, ரெட்டநாடி உடம்புல இருக்குது, விலையிலையும் இருக்குது. வாங்கி வளர்த்தாலும் நாளைக்கு இதனுடைய தாய்மாடு நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடு நாளைக்கு பேர் சொல்கிற மாதிரி வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபது மாதங்களான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான வட இந்திய எருமை கிடாரிங்க. பல்லு போடலைங்க, மூக்கு குத்தி இருக்குதுங்க. மூக்கு அருகில் நாலு காம்புக்கு நல்ல இடைவெளிங்க. வால் பார்த்திங்கன்னா நல்ல நீளம்ங்க, நிலந்தொடுற அளவுக்கு இருக்கும். காதுகள் நல்ல பெருங்காதுங்க, ரெட்டநாடி உடம்பு, தரமான சுருட்டை கிடாரிங்க. ப்ரீடு குவாலிட்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. நாளைக்கு மேய்க்கிறவங்களுக்கு நிறை சனையில் விற்பனை செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. இந்த மாதிரியான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற எருமை கிடாரிகள் வந்து ஈரோடு சந்தைகளில் மா வாரச்சந்தை வியாழக்கிழமை வியாழக்கிழமைகளில் நடைபெறக்கூடிய சந்தைகளில் அதிகபட்சம் ரெண்டு லட்சத்துக்கும் விற்றுருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்க. அதனுடைய ப்ரீடு குவாலிட்டியும் நம்ம விற்கக்கூடிய நேரங்காலத்தை பொறுத்து அதனுடைய விலை நிர்ணயம் மாறுபடுதுங்க. தரமான ஒரு இருபது மாத கிடாரி, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல கால் ஊக்கம், நல்ல காம்பு காம்பு இடைவெளி, பல்லு போடலைங்க. இன்னும் வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழித்து சினையூசி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கொம்பு வந்து ஒரு ரெண்டே இன்ச் தானுங்க, ரெண்டே இன்ச்சில் சுருண்டுக்குச்சுங்க, தெளிவாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான எருமை கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டர் கறவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறந்த கன்று நல்லா பால் ஊட்டி வளர்ந்துருக்குதுங்க. தரமான ஒரு கிடாரி, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இன்னொரு நாலு டு ஆறு மாதம் கழித்து சினையூசி போடுறது தான் சரிங்க. அப்போ தான் இன்னும் நல்ல பெருவெட்டாகும். தலைச்சனில் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து லிட்டர் கறவையாவது கறக்குங்க, அந்தளவுக்கு இருக்குங்க குவாலிட்டி. பல்லு போடலை, மூக்கு குத்தி இருக்குது, மூக்கு அருகில் காம்பு காம்பு இடைவெளி இருக்குது, நல்ல கால் ஊக்கம் இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்குறதும் ஒரு தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, முன்னாடி பின்னாடி எங்கே வேணாலும் தொட்டு நீவலாம். குணத்தில் தங்கமான கிடாரி கண்ணுங்க. ஏன்னா நம்ம நிறைய வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு வந்து நாட்டு மாடுகளை வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அவங்க போய் கிட்ட நீவணும் தொடணும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறாங்க. சில மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீவுறதுக்கு விடுறது இல்லைங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கயிறில் இருந்துச்சு, இப்போ தான் முகரை போட்டோங்க. முகரை போட்டாலே அது வந்து ஒரு புது விதமான ஒரு உணர்வாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி ஆடுற மாதிரி இருக்குங்க. ஆனால் நல்ல கன்று, குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. தொட்டு நீவுறதுக்கு அவ்வளோ ஒரு சாதுவான கன்று. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாமுங்க. நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. இதனுடைய தாய் மாடும் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. காலைல மூணு, சாயங்காலம் ரெண்டரை லிட்டர் எல்லாமே தாய் மாடை பார்த்து தான் கன்றுகளை தேர்வு செஞ்சு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த கன்றுக்கும் வயது பன்னெண்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெட்டை திமிழுங்க, ரெட்டை நாடி உடம்பு, நல்ல கால் ஊக்கம். நாளைக்கு மாடானாலும் ஒரு அதிகபட்சம் ஒரு நாலு அடி உயரத்துக்கு மாடு வந்து சேரும். குணத்தில் அவ்வளோ ஒரு தங்கமாக இருக்குதுங்க. ஏன்னா கன்றுக்குட்டிலேயே அவ்வளோ ஒரு அழகு லட்சணம், நல்ல குணம், தாய் மாடு நல்ல பால் வர்க்கம், தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. இதே இது புங்கனூரில் கிடாரி கன்னாக இருந்தது அப்படிங்கிற பட்சமாக இருந்து நல்லா அழகாக இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் போடுற சூழல் வரும். இது தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. ரெட்டத்தமிழ் இருக்குதுங்க, ரெட்டநாடி உடம்பு இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல குணம் இருக்குது, தாய்மாடு நல்ல கறவைத்திறனோட மாடாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு இதனுடைய விற்பனை விலைங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். கன்றுக்குட்டி சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு விற்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறுங்க, எல்லா பொறுப்புலையுமே இருக்கக்கூடிய தெளிவான கன்றுங்க. நாளைக்கு மாடாகும்போது ஒரு நாலடி உயரத்துக்கு தெளிவான மாடாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, குட்டை காரி மாடுங்க. குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆறு பல்லு, ரெண்டாம் ஈத்து, நல்ல குணவனமான குட்டை மாடுங்க. தலையீத்தில் ஒரு ஒவ்வொரு லிட்டர் பீச்சிருக்கிறாங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலடி உயரம் இருக்குங்க. ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்தில் ஒரு குட்டை மாடு. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு எட்டு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குட்டை மாடு விரும்புகிறீங்க, நல்ல குணமான மாடாக, பல்லு பாக்கியாக, ஈத்து போட்ட மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நீங்கள் இந்த டைம் உட்காந்து பீச்சலாம், அந்த டைம் போய் உட்காந்து பீச்சலாம். நீங்கள் காம்பையே பிடிச்சி தொங்குனீங்கன்னா கூட ஒரு துளி நகராதுங்க. அவ்வளோ ஒரு குணம்ங்க, பொறுமைங்க. ஏன்னா நம்ம குணமாக இருக்கிறத மட்டும்தான் தேர்வு செஞ்சு வாங்குகிறோம்.
ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு ஆறு பல்லு, சினை ஏழு டு எட்டு மாதம். காளை குட்டையின காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. தலையீத்தில் நேரம் ஒரு ஒரு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. மூக்குத்தி இருக்குது. நல்ல குணவனமான ஒரு குட்டை மாடு. லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா ரொம்ப பொறுமையான குணம்ங்க. வீட்டுக்கு அடக்கமாக ஒரு குட்டை மாடு தீனி அளவாக நம்ம போடணும் அப்படின்னு எதிர்பார்த்து வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. ஒரு கத்து தட்டை இருந்தால் போதுங்க. வரத்தட்டு காலையில் அரைக்கத்தை, சாயங்காலம் நைட்டு அரைக்கத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் பில்லு இருந்தால் போதும். தவிடு ரெண்டு நேரம் அளவாக வச்சிங்கனாலே போதுங்க. வீட்டுக்கான பால் அளவாக குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் இருந்தால் போதும். லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட காளை கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் ஒரு எட்டாயிரம், அதிகபட்சம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சினையே இல்லை, பாலே வத்திருச்சுன்னா கூட குறைஞ்சபட்சம் பாஞ்சாயிரம், அதிகபட்சம் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. பதினெட்டும் ஒரு எட்டும் ஒரு ஏழு ரூபாய்ன்னு வச்சிங்கன்னா கூட இருபத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த இடத்துலையும் மோசம் இல்லாமல் விற்குங்க. அதனால் உங்களால் ஒரு நஷ்டம் இல்லாமல் ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. மடி கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. திமிழ் நல்ல ஏற்றமான திமிழ், வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடை, தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. குவாலிட்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அதே சமயம் பால் வர்க்கமான கன்றுங்க. தொப்புல இறக்கம் அருமையான தொப்புல இறக்கமுங்க. கன்று நாளைக்கு வந்து மாடானாலும் நல்ல ரெட்டநாடி உடம்பாக வருங்க. அதாவது அகலத்தில் நல்ல விரிஞ்ச அகல மாடாக வருங்க. கொம்பு தலை வந்து எந்த இடத்துலையும் கழியாமல் இருக்குதுங்க. மாடாகும்போது நல்ல கொம்பு தலையில் அச்சில் விழுந்த மாதிரி தெளிவாக வரும். தொப்புல இறக்கம் இருக்குது. காம்பு வந்து நல்ல அருமையான காம்பு அமைப்பு, வால் இறக்கம் இருக்குதுங்க. தெளிவான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். பரவலாக எல்லா மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு இருந்துகிட்ருக்குதுங்க. உங்களுக்கு மேய்ச்சல் இருக்குது, இல்லை வந்து காட்டில் வந்து குரங்காட்டில் மே விடலாம், இல்லை வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும், இல்லை ஒரு காங்கேயம் கன்று குணகுணமாக தொட்டு நீவுற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நாட்டு மாடுகள் வளர்ப்பு அப்படிங்கிறது, கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ஹீலருங்க. அதாவது நம்ம வெளியே போயிட்டு வர்றோம், கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் இருக்கிற கால்நடைகள், அது வந்து வளர்ப்பு பிராணிகளாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரியான நாட்டு மாடுகளாக இருக்கலாம், இல்லை வாத்து, கோழி, புறா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது.
குறைக்கக்கூடியதுங்க. நம்ம அது கூட நேரம் செலவிடும்போது நம்மளுடைய யோசனைகள் எங்கேயும் போகாது. நம்ம வந்து எங்கே வெளியே போய் நம்ம வந்து பணம் செலவு பண்ணி நம்ம வந்து மனசில் இருக்கிற அழுத்தத்தை குறைக்கணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற கால்நடைகளோடவே நேரம் செலவிட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்குறோம். அந்த பட்சத்தில் நம்ம மேலே வந்து எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்மளை எதிர்பார்க்கும், கத்த ஆரம்பிக்குங்க. அப்படி கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னம்னா மாடுகள் எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அது கூட நேரம் செலவிடும்போது நம்மளுடைய சிந்தனைகள் எங்கேயும் போகாது, தெளிவாக இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. சினை ஏழு மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காலையில் ரெண்டே கால், சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாலே கால் லிட்டர் பால் தெளிவாக பீச்சிக்க முடியுங்க. குணத்தில் தங்கமான மாடுங்க. நல்ல நரம்பு தாரை. காங்கைங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. லோக்கலில் இருந்த மாடு ரொம்ப நம்பிக்கையான மாடுங்க. ஏன்னா கறவை டாப் கிளாஸ் கறவைங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. அதே மாதிரி கொம்பு தலையில் பழைய வர்க்கமான மாடுங்க. இந்த மாதிரியான திருகொம்பு மாடுகள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல தெளிவான ஈத்து மாடு காங்கேயத்தில் சினை உறுதி செய்யப்பட்டது, கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கிறது, காங்கேயங்கன்று போடுற உத்தரவாதத்தோடு வேணும்னா கண்டிப்பாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருந்தது. காளை கொண்டு போய் தான் இனச்சேர்க்கை மயில காளைக்கு போட்டிருக்கிறாங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல ரெட்டத்திமில் ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய ஏழு மாதம் சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணம், நல்ல திமிழ் அமைப்பு, புறவி ஏத்தம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம், நரம்பு தாரை எல்லாமே ஜம்முன்னு இருக்குங்க. ஒரு மாடு வீட்டில் இருந்தாலும் நல்ல அந்தஸ்தாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டதுக்கப்புறம் நம்ம சொன்னதில் மாற்றங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோ அனுப்புங்க. நூறு சதவீதம் வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் பால் மாடாக வேணாலும் மாற்றிக்கலாம், இளம் சென மாடு வேணாலும் மாற்றிக்கலாம். இந்த மாட்டில் குறை இருந்தால் கண்டிப்பாக மாற்றி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈத்து மூணான் ஈத்து வட்டக்கொம்பு பால் மயில மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில காலை கன்று. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆகுதுங்க. இன்னையோட வந்து ஒரு ஒன்பது நாள் முடிஞ்சு பத்தாவது நாளுங்க. இந்த மாடு செ செனையிலேருந்து நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா சீம்பாலே ஒரு ரெண்டே கால் ரெண்டு அந்த மாதிரி பீச்சிட்டு இருந்தோம். நல்லபால் திரும்ப ஆரம்பித்து தவிடு நல்லா வைக்க ஆரம்பித்ததுலேருந்து பாலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கூடிக்கிட்டே இருக்குதுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து போன ஈத்தில் ரெண்டரை ரெண்டரை சுத்தமாக பீச்சலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் பதிவுகளில் வந்து போட்டிருந்தோமுங்க. ஆனால் இன்று காலை வந்து நம்ம கறக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அளந்து ஊற்றியே வீடியோவோட போட்டிருக்கிறோம். டாப் கிளாஸ் கறவை உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். கண் அவிழ்த்து விட்டு ஊட்டி பாலை கறந்து ஸ்டூல் போட்டு உட்காந்து பெண்கள் கறந்து எந்திரிச்சு அளந்து ஊற்றுற வரைக்குமே மொத்தமாக மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இன்றைக்கி காலையில் நுரையோடு வந்து பார்த்திங்கன்னா நாலு லிட்டர் பால் இருந்ததுங்க. அளவுக்கு நம்ம கணக்குக்கு ஒரு மூணே கால் டு மூன்றரை லிட்டர் பால் கணக்கு சொல்லலாமுங்க. நல்லா தாலி வச்சு மாட்டு நல்லா ஒரு மாடு வச்சுருக்கிறவங்க பக்குவம் பண்ணிங்கன்னா அருமையான கறவை, குணத்தில் தங்கமான மாடு, கன்று நல்ல ரெட்டத்திமில் தெளிவான ஒரு மயில கன்று, காலை கன்றுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். அணைக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் கால் கைத்தை போட்டிங்கனாலே கால் எடுத்து பின்னாடி வச்சுக்கும். அந்த மாதிரி குணத்தில் தங்கமான மாடுங்க. காம்பு அப்படி தாங்க, ரொம்ப பூங்காம்புங்க. மொத்தமாக அந்த மூணு டு நாலு நிமிடம் நல்லா கறக்கிறவங்களா இருந்தால் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். பால் அளந்து ஊற்றுற வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக இருக்குது. நீங்கள் வீடியோ பாருங்கள். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து வட்டக்கொம்பு மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று, கிடாரி கன்று. அஞ்சு நாள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் கறக்கும் அப்படின்னு நம்ம வந்து சென்னையில் சொல்லியிருந்தோம். இப்போ நல்லவாள் திரும்ப திரும்ப கறவை வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை வந்துட்டுருக்குதுங்க. தவிடு காலையில் நம்ம வந்து எல்லா தவிடுகளும் கலந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வைப்போமுங்க. ஏன்னா நம்மகிட்டே வந்து பார்த்திங்கன்னா கால்நடை தீவனங்கள் இருக்குது. அதில் வந்து ட்ரை தீவனம் வந்து பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. அது வந்து வேலைக்கு ஒரு ஒன்றரை கிலோவும், மிக்சிங் தவிடு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கிலோவும் நம்ம கொடுப்போம். ரெண்டரை கிலோ தவிடு காலையில், மாலையில் ரெண்டரை கிலோ தவிடு. வரத்தீவனம் தாங்க அதிகமாக நம்மகிட்ட வைக்கோல். ஒரே ஒரு நேரம் மட்டும் பசும்பில், அதுவும் சீம்பில் மட்டும்தான் நம்ம போடுவோம். அதுதான் நம்மகிட்ட இருக்குதுங்க. இந்த இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஞ்சாவது நாள் கறவை காலையில் ரெண்டு லிட்டருக்கு கூட தெளிவாக கறக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல கறவை திறனோட கிடாரி கண்ணோட பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி குணவனத்தில் தெளிவான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நம்ம மாடுகள் வாங்குறது சென மாடு நம்ம சொல்லும்போது நம்ம விற்பனைக்கு அனுப்புகிறதே வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு முன்னாடியே ஒன்றுக்கு நாலு தடவை அந்த மாட்டை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி உறுதிப்படுத்தி வாங்குறவங்ககிட்ட தெளிவாக கேட்டுட்டு இந்த மாதிரி எப்படி கறக்கணும் என்ன ஏது எல்லாத்தையும் தெளிவு பண்ணி கேட்டுட்டு தான் அதை பதிவாகவே நம்ம கொண்டு வர்றோமுங்க. அதனால் நம்ம காங்கேயங்கன்னுக்கு இந்த மாடு சென்னையில் இருந்தது உத்தரவாதம் கொடுத்தோம். இப்போ காங்கேயங்கன்று செவலை கன்று கிடாரி கன்று அருமையான கண்ணாக போட்டிருக்குதுங்க. கறவை வந்து இது ஒன்றரை ஒன்றரை லிட்டர் தான் நம்ம சொன்னோம். ஆனால் நம்மளுடைய கறவைக்கு காலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நுரையோட ரெண்டே கால் லிட்டர் அளவுக்கு பால் வருதுங்க. பூங்காம்பு இதுவும் உட்காந்தா கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கலாம். கன்று மாட்டினுடைய விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.